காலங்கண்டறிய இந்த நல்ல வேங்கை மரம் இது புதுமை அன்னாரு.
शिवाय परमेश्वराय शशिशेखराय नमः। भवाय गुणशाम्भवाय शिवताण्डवाय नमः। शिवाय भस्मेश्वराय अचलेश्वराय नमः।
கருமத்தம்பட்டி மாநாட்டிலே இந்த வள்ளிகும்மியானது பெண்களுக்காகவும் மாற்றி முதன் முதலாக அரங்கேற்றமும் அந்த மேடையிலே செய்யப்பட்டது.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொருளாளராக இருந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். சமூகத்திலே எங்கெல்லாம் கொங்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் முதல் ஆளாக சென்று அவர்கள் குறைகளை தீர்க்கும் வகையிலே போராடுவதற்கு நிற்கின்ற ஒரு மனிதராக இவரை நாம் அறிகின்றோம்.
அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை சூழல்ல நம்மளுடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் அவங்கவுங்க வீட்டோடைய கண் ஒரு பண்பாடு கலாச்சாரம் எல்லாத்தையும் கற்றுக்கணும் அப்படின்னு கும்மி, சலங்கை ஆட்டம், துடும்பாட்டம் அது மாதிரி நிறைய கலைகளை மீட்டெடுத்து அது கலைகள் மட்டுமா இருக்கக்கூடாது அப்படின்னு பண்பாடு கலாச்சாரம்னு எல்லாத்தையும் ஊட்டி வளர்த்து எல்லாரையும் ஒரு குடும்பமாகவே கொண்டு வர்றது கே கே சி மாமா தான்.
கல்லூரியில் கொங்கு நாட்டு கிராமிய கலை அப்படிங்கிற ஆட் ஆன் கோர்ஸ் மூலிமா நாலாயிரம் பெண்களுக்கு மேலே வள்ளிக்கும்மி சொல்லி கொடுத்துருக்காங்க.
கே கே சி பாலு மாமா மூலியமாக தான் வந்து நாங்கள் வள்ளிக்கும்மி வந்து கற்றுக்கிட்டோம். இப்போ வள்ளிக்கும்மி வந்து கற்றுக்கிட்டதோட மட்டும் இல்லாமல் எங்களுக்கான வாய்ப்பாக வந்து இப்போ நாங்கள் நிறைய பக்கம் போய் வந்து வள்ளிக்கும்மி வந்து மற்றவங்களுக்கும் வந்து பயிற்சி கொடுத்து ஒரு பயிற்சி ஆசிரியராக வந்து எங்களை வந்து உயர்த்தியிருக்காரு.
உலக சாதனையில் பங்கு பெற்ற பதினாறாயிரம் பேரில் வந்து எங்கள் ம மகளிர் கல்லூரியும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பங்கு பெற்றிருக்காங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ கலைங்கிறது பார்த்தீங்கன்னா கும்மி ஆகட்டும் சலங்கையாட்டம் ஆகட்டும் எல்லாமே வந்து ஒரு வழிபாடு தான். இப்போ வந்து கும்மி பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி வழிபாட்டை வந்து எங்களுக்கு சொல்கிறது, சலங்கையாட்டம் வந்து மாரியம்மன் வழிபாடு. வழிபாட்டு முறை தான் நாங்கள் வந்து பாடலாகவும் ஆடலாகவும் பண்ணிகிட்ருக்குறோம். இதுவே வந்து ஸ்பிரிச்சுவல் சைடாக மாமா எங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயம் என்னென்னா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு விஷயம் பண்ணோன்னா தான் அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதே மாதிரி தான் மாமா பண்ணிட்டு இருக்கிறாரு. பேச்சுக்கு வேணா நாங்கள் மாமான்னு சொல்கிறோம், ஆனால் எங்களுக்கு ஒரு தந்தையாக தான் இருக்காரு. குடும்பம் சார்ந்து எந்த ஒரு பிரச்சனைன்னு அவர் கூப்பிட்டாலும் உடனே ஃபோன் எடுத்து எங்களுக்காக எந்த உதவி வேணாலும் பண்ணுவார்.
ஒரு ஃபங்க்ஷன் எங்கள் எங்கள் பங்காளி வீட்டில் நடக்குதுன்னா காலையிலேருந்து வந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்து எல்லாமே இருந்து பண்ணி கொடுத்துட்டு தான் போவாங்க.
உலகம் போற்றும் கொங்கு பெருஞ்சலங்கையின் உன்னத ஒளி.
மனிதருள் மகத்தான மனிதர்.
கள போராளியாக அவரை நான் அறிகின்றேன்.
மணியங்குள மன்னவருக்கு சூட்டப்படும் மாமணி.
கலாச்சார நாயகன்.
எங்கள் கலை ஆசான்.
ஆன்மீக வழிகாட்டி.
எப்பொழுது நாம் பிரதிபலன் பார்க்காமல் மற்றவருக்கு செய்கின்றோமோ அதுதான் உண்மையான ஆன்மீகம்.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ.